மூவியோட ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு இல்லை, ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாரும் நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு எதுவும் கிடையாது, எல்லாமே நார்மலாக.
ஸ்கிரீன் பிளேவா எப்படி இருந்துச்சு? பயமா இருந்துச்சா?
இல்லை, பயம்லாம் எதுவும் இல்லைண்ணா, நல்லா இருந்துச்சு.
நம்ம ஸ்டோரி வைஸ்ல ஸ்ட்ராங்கா இருக்கு.
அடுத்தது என்ன அப்படின்றது சஸ்பென்ஸாவே கொண்டு போனாங்க கடைசி வரைக்கும். கடைசியில கொண்டு வந்து எல்லாத்தையும் ஜாயின் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மூவி வந்து நல்லா த்ரில்லிங்கா எடுத்துட்டு போயிருக்காங்க. அது நல்லா plus, music plus, BGM plus நல்லா இருக்கு.
வேற என்ன பிளஸ்ஸா இருக்கு?
எல்லாருமே ஆக்டிங் வைஸ் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்களோட ரோல் வந்து செம்மையா பண்ணியிருக்காங்க. இதுல ஆக்டிங் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஸ்டோரி நல்லா த்ரில்லிங்கா கொண்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி த்ரில்லிங் ஸ்டோரி பாக்குறதுக்காக கண்டிப்பா வரலாம்.
யாரோட ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு?
எல்லாருமே நல்லதா பண்ணியிருந்தாங்க. பர்டிகுலராலாம் சொல்ல முடியாது, எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுல வர சின்ன சின்ன கேரக்டர் எல்லாருமே நல்லதா பண்ணியிருந்தாங்க.
ஸ்டோரி வைஸ் அப்சர்வ் ஆகுதா?
கண்டிப்பா அப்சர்வ், நம்ம வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டா போயிட்டு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு அப்சர்வ் ஆகுது.
பெரிய ப்ளஸ் வந்து மியூசிக்கு. அண்ட் செகண்ட் திங் வந்து இது அனிமேஷன்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து கேமராமேனுடைய இன்வால்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கணும். இவர் வந்து ஓம் பிரகாஷோடைய ஸ்டூடெண்ட் நினைக்கிறேன், கிரி மர்ஃபியா அப்படின்ட்டு இப்போ பேசிட்டு போது கேள்விப்பட்டிருந்தோம். ஸோ அதான் அந்த கேமரா ஒர்க்லாம் சூப்பராக இருக்குது. அது ரெண்டு தான் பெரிய ப்ளஸ். ஏன்னா மியூசிக்கும் கேமரா ஒர்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பண்ணியிருக்காங்க. அது வந்து இப்போ நிறைய பேர் சொல்லும்போது நான் கேள்விப்பட்டேன், எனக்கு படம் புரிஞ்சுது. ஆடியன்ஸ்க்கு என்ன புரியலன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. இன்வால்மெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆகுது, கொஞ்சம் ஸ்லிப் ஆகுது மீன் அந்த பேசிக்கிட்டே இருக்கனால கொஞ்சம் லேக் மாதிரி இருக்கு. பட் ஓவராலாக நம்ம பார்க்கும்போது படம் சூப்பராக பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
இப்போ ஒரு சில ஆடியன்ஸ் வந்து காமெடி இருக்கணும், ஃபைட் இருக்கணும்னு சொல்லி வருவாங்க. அந்த கமர்ஷியல் ஆடியன்ஸ்க்கு இந்த மூவி கிளிக் ஆகுமா?
கொஞ்சம் யோசிச்சு பார்க்குற மாதிரி ஃபீல் ஆகுது, யோசிச்சு லிசன் பண்ற மாதிரி ஃபீல் ஆகுது. மற்றபடி படம் ஓகே.
கேமராமேனோட பெர்ஃபார்மன்ஸ், இது லைட்டிங்
லைட்டிங்ல சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேபி உங்களுக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு வாட்டி படம் பார்த்தா போதும், நிறைய பேர் வருவாங்க சினிமாக்கு. அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த படம்.
ஆமா, அந்த ப்ராப்பர்ட்டி, செட் ப்ராப்பர்ட்டி அவ்வளோ
சூப்பராக பண்ணிருக்காங்க. தோட்டா தரணி அப்படின்ட்டு பண்ணியிருக்காங்க, செம்மையா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த மாஸ்கா இருக்கட்டும், இந்த மணி ஈஸ்ட்ல கூட அந்த மாஸ்க்லாம் போட்டுருவாங்க பாருங்க, அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் நல்ல சூப்பராகவே இருக்கு. ஏன்னா தமிழ் சினிமால இந்த அளவுக்கு பண்றாங்க அப்படின்னும் போது இன்னும் அட்வான்ஸ்டா போயிட்டே இருக்காங்க. ஸோ நம்மள மாதிரி ஆடியன்ஸ் தான் வந்து பார்த்து அவங்கள ஊக்குவிக்கணும், இது நல்லா இருக்கு அப்படின்றத ஊக்குவிக்கணும்.
அதோட ப்ளஸ் பாயிண்டே வந்துட்டு நம்ம அப்படியே நம்ம எக்ஸ்பெக்ட் நீ நெக்ஸ்ட் என்ன வரும், நெக்ஸ்ட் என்ன வரும் அப்படியே வந்து திங்க் பண்ண மீன்ஸ் அவ்வளோ நல்லா சூப்பராக சஸ்பென்ஸாக த்ரில்லராக எடுத்திருக்கு. நல்லா இருக்கு மூவி வந்து. கண்டிப்பாக எல்லாரும் வந்துட்டு தியேட்டரில் வந்து பார்க்கணும்.
அப்சர்வ் ஆகலைன்னு சொல்றாங்க ஒரு சில சீன்ஸ் வந்து புரியல.
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து நான் வந்து எனக்கும் புரியல. ஐயோ, நானும் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டுட்டு தான் இருந்தேன், என்னடா அது அது அப்படி கேட்டுட்டானா. செகண்ட் ஹாஃப்ல இருந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் புரியல, செகண்ட் ஹாஃப்ல இருந்து நமக்கு புரியும் என்னது எதுன்னு. ஆனால் நம்ம வந்து அந்த மூவி கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் பார்க்கணும், இல்லைன்னா புரிய மாட்டேன்.
எந்த மாதிரி ஆடியன்ஸ் போய் பார்க்கலாம்?
ஆ?
எந்த மாதிரி ஆடியன்ஸ் போய் பார்த்தா?
எந்த மாதிரி ஆடியன்ஸ்னா ஃபேமிலி, இந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி பிடிக்கிற பசங்க இருக்கும், பொண்ணுங்க இருக்கும். அந்த ஒரு சிலருக்கு அது பிடிக்காது. இந்த ஒரு சிலருக்கு பிடிக்காது. இந்த ஃபேமிலி சில கொஞ்சம் ஏஜ் ஆனவர் இருக்குல்ல பொண்ணுங்களை, அவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலை, பிடிக்கும். ஆனால் அவருக்கு புரியாது என்ன போகுது என்ன நடக்குதுன்னு புரியாது. ஆனால் ஒரு I think ஒரு 20-30க்குள்ள இருக்கிற எல்லாருக்குமே வந்து
எந்த சீனால வந்து இது ஏன் வச்சாங்கன்னு சொல்லி அப்சர்வ் ஆகாம இருந்துச்சு?
அந்த மாதிரி எனக்கு வந்து ஏன் வச்சாங்களா, இல்லை இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை. பிடிச்சிருக்கு, எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்றுக்கா பிடிச்சிருக்கு.
எந்த சீன் பக்குன்னு இருந்துச்சு, பயமா இருந்துச்சு?
பயப்படுத்துற அளவுக்கு எதுவும் இல்லை. அந்த ஒரு இது வரும்ல, பயப்படுத்துற அளவுக்கு எதுவும் ஒரு ரொம்ப.
ரேட்டிங் என்ன ரேட்டிங்?
ரேட்டிங் வந்து 4.55. சரி.
அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இவங்க சூஸ் பண்ணியிருக்கிற அந்த கதைக்களம் வந்து அதுக்கேற்ற மாதிரி சீனை ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எப்படி ஒரு விஷயத்த சொல்ல வந்திருக்காங்க, அது வந்து யார் முகம் சுளிக்காமலும் அவங்க வந்து அதை காட்டியிருக்கிறது வந்து விஷுவல் வைஸா ரொம்ப நல்லா இருக்குது. பர்ஃபெக்ட்.
யாரோட ஆக்டிங் மூவியோட ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற மாதிரி
எல்லாமே எல்லாமே அப்படி சொன்னா நாசர் சார் தான் சொல்லணும்.
யாராவது ஒரு ஆள்
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட கேரக்டர் ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது எனக்கு.
ஆடியன்ஸ் பார்ப்பாங்க, எந்த மாதிரி ஆடியன்ஸ் போய் பார்க்கணும்?
நார்மலான ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம். அந்த சஸ்பென்ஸ்ஃபுல்லான த்ரில்லரான மூவிஸ் பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா பிடிக்கும். ஏன்னா மூவி அந்த மாதிரியே எடுத்திருக்கிறாங்க, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம எல்லாரும் பார்க்குற மாதிரி எடுத்திருக்கிறாங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது. அது
படத்தில் ஆர்ட் ஒர்க், செட் ஒர்க், நரபலி கொடுக்குற இடத்துலாம் பார்க்கும்போது நல்லா நல்லா தான் இருந்தது. ஆனால் இந்த படத்தில் என்ன ஃபுல்லாக மைனஸ் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த படத்தில் ட்ரைலர் பார்க்கும்போது இருந்துச்சு ஒரு எக்ஸைட்மெண்ட்டு, அந்த விறுவிறுப்பு வந்து இந்த படம் வந்து எனக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே தெலுங்குல வந்து விருப்பக்ஷான ஒரு படம் இதே மாதிரி தான் மூட நம்பிக்கை, அந்த which craft, மூட நம்பிக்கை, ப்ளீஸ் எல்லாம் வச்சிருக்கோம். அந்த படத்தில் இந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் அது மாதிரி தான் சொல்லிட்டு நினச்சி பார்த்து வந்தேன் நான். ஆனால் இந்த படத்தில் வந்து ஒன்றும் நம்மளுக்கு ஒட்டவே இல்லை. அது பாட்டு ஒன்று போயிட்டு இருக்குது, என்கேஜ்மெண்ட் எல்லாமே கனெக்ட் ஆகாம அது பாட்டு போயிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் அதான் சொன்னேன் சார், சாம்சங் சினிமாட்டோகிராஃபிலாம் அந்த ட்ரோன் ஷாட்லாம் வச்சு நல்லா இருந்தது. மற்றபடி இந்த படத்தில் கேரக்டர்லாம் 5 ரூபா கூட 50 ரூபாய்க்கு நடிக்கிற மாதிரி ஓவர் ஆக்டிங் எல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன அந்த படத்துக்கு வந்து வந்தோமோ அது மாதிரி ஆகி போச்சு. அது மாதிரி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ராஜலட்சுமி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
Hi Cut to Cut viewers, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please subscribe and like and share and comment.
Hi, வணக்கம். நான் பூர்ணா பேசுறேன். Don't forget to subscribe Cut to Cut.
Cut to Cut viewers, if you like this video, please subscribe, comment and share.